சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆனந்தமாய் பாடிய பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் வருகை தரும் நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்களை மரியாதைக்குரிய ஆணையர் அவர்கள் வரவேற்று பூங்கொத்து அளித்து நம் அனைவர்
நம்முடைய பாரத தாயின் பட்டொளி வீசும் தேசிய கொடியை மாண்புமிகு மேயர் அவர்கள் ஏற்றுகிறார்கள்.
Flag salute! Salute!
நமது சுதந்திர இந்தியாவின் ஒற்றுமையை, உணர்வுகளை, ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில் வண்ண பலூன்கள் பறக்கவிட இருக்கிறது. வண்ணங்கள் பலவாயினும் நம் எண்ணங்கள் ஒன்றாய் எழுந்து விண்ணை தொடும் உயரத்திற்கு பறந்து செல்கிறது நம் அனைவரின் ஒற்றுமையை நிலைநாட்ட. வண்ணங்கள் பலவாயினும் நம் எண்ணங்கள் ஒன்றாய் எழுந்து விண்ணை தொடும் உயரத்திற்கு பறந்து செல்கிறது நம் ஒற்றுமையை நிலைநாட்ட.
முதல் வணக்கம் செலுத்தும் விதமாய் முப்படையே புறப்பட்டு வந்ததைப் போல வீர நடையிட்டு வரும் வானத்திலிருந்து வானவில் ஒன்று பூமிக்கு வந்து புத்தாடை அணிந்தது போல
தேசிய மாணவர் படை சாரணர் சாரணியர் மாணவர்களை ஒருங்கிணைத்து அழகுற வீர நடை போட்டு அணிவகுத்து வழிநடத்தி வருகிறார் தேசிய மாணவர் படை அலுவலர் கே முத்துக்குமார் அவர்கள். இதோ மாணவர் படையின் அணிவகுப்பு துவங்குகிறது.
By the left!
Guard march!
Chennai மேல்நிலைப்பள்ளி எம்ஜிஆர் நகர் இதோ அணிவகுத்து நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு மரியாதை செலுத்த செல்கிறார்கள். மலை போன்ற வலிமை
பார்வை தலை நிமிர்ந்து தரணி போற்றும் மாணவர் படை, மகத்தான படை இது. நாளைய இந்தியாவை நலங்காக்கும் நற்படை. இவர்களை வழிநடத்திய ஆசிரியை திருமதி எஸ். சுமதி மற்றும் என்.பி. ரஞ்சனாகள்.
Chennai ஆண்கள் மேல்நிலை பள்ளி சைதாப்பேட்டை தேசிய மாணவர் படை விமானப்படையாக அணித்தலைவர் ரீகன் தலைமையில் வீரநடை போட்டு
பள்ளி எருக்கஞ்சேரி கொடி அணி சாரணர் சாரணியர் அணித்தலைவர் எஸ் தயா அவர்களின் தலைமையில் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி செல்கிறார்கள்.
எம்மாள் தெரு சாரணியர் படை அணிவகுத்து வரும் காட்சி இதோ. எதற்கும் எப்போதும் தயாராயிரு என்பது தாரகம் வா என்ற பாரதிதாசனின் எழுச்சிமிக்க குரலுக்கு ஏறு நடையிட்டு வருகின்றனர்.
Chennai பெண்கள் மேல்நிலை பள்ளி புத்தா தெருவைச் சேர்ந்த சாரணியர் அணித்தலைவி ஆர் மகாலட்சுமியின் தலைமையில் இனம், மொழி, மத வேறுபாடின்றி தன்னால் இயன்றதை சமூகத்திற்கு செய்வோம் என்ற உறுதிப்பாட்டுடன் அணிவகுத்து செல்கின்றனர்.
இதனைத் தொடர்ந்து Chennai உயர்நிலைப் பள்ளி சிபிடி காலனி சாரணர்.
தொடர்ந்து வாத்திய குழுவினர் 548 வரும் மாணவர்கள்.
இதனைத் தொடர்ந்து பொன்னால் பூந்தளிரால் வண்ணமயமாய் அழகுற அமைந்திருக்கும் விழா பந்தல்.
நீங்க எடுத்துட்டு அப்படியே சைடுல போயிடுங்க. போட்டோ.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி, நாடு வளம் பெற கைத்தட்டி கும்மியடி, மனிதம் வளர்ந்திட மகிழ்ந்து கும்மியடி, கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்கடி.